அனைவருக்கும் வணக்கம். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் கரூரில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபடும் போது மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு சம்பவம் நடைபெற்றது. நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கார்கள், பத்து குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க. மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவம். ஒரு அரசியல் கட்சி நிகழ்ச்சியில் இப்படி ஒரு சம்பவம் இந்தியாவில் நடைபெற்றதே கிடையாது என்றே கூறலாம். அப்படி ஒரு துயரமான ஒரு சம்பவம். முதலில் தமிழக வெற்றி கழகம் அரசியல் களத்தில் எப்படி மக்களை அணுகுகிறார்கள் அப்படி என்று தெளிவான ஒரு பார்வையில் வந்து நம்ம முன்வைக்கணும். நமக்கு தெரிந்த ஆஹ் செய்திகள் மட்டும் தான் நம்ம சொல்றோம், முழுசா ஆராய்றது கிடையாது. தமிழக வெற்றி கழகம் மக்கள் மத்தியில் அவர்களுடைய அரசியலை எப்படி முன்வைக்கிறாங்க, இதுவரை தெளிவான ஒரு அரசியல் முன்னெடுப்பை தமிழக வெற்றி கழகம் ஏற்படுத்தியதே கிடையாது. அரசியலுக்கு வரப்போகிறோம் என்று தெரிந்த பிறகு மாணவர்களுக்கு உதவி, இதெல்லாம் வந்து அப்பட்டமான ஒரு அரசியல் உம் ஆஹ் நிலைப்பாடு அப்படின்று அப்பவே வந்து பல பேர் விமர்சனம் பண்ணாங்க. இப்போ சூர்யா போன்ற நபர்கள் அகரம் ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சு அவங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தொடர்ந்து பல மாணவர்களை படிக்க வச்சு மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு எடுத்து கொண்டு போய் சேர்த்திருக்கு அகரம். அந்த அகரத்துடைய ஃபவுண்டேஷன் வந்து சூர்யா அவர்களும் அவர்கள் அவங்க குடும்பம் வந்து நடத்துறாங்க. இப்ப விஜய் அவர்களும் சூர்யாவை விட ஒரு உச்ச நடிகராக இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் கடந்த பத்து வருடங்களா செஞ்சிருக்கலாம், இல்ல அதுக்கு முன்னாலே இருந்து கூட செஞ்சிருக்கலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினைந்து இருபது வருடமா விஜய் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு முதன்மையான நடிகரா இருக்கிறாரு. ஆஹ் தமிழ்நாட்டில் மட்டுமே வந்து முதன்மை நடிகரா வந்து ரஜினிகாந்தை விட, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை விட அதிக சம்பளத்தில் நடிக்கக்கூடிய ஒரு நபராக விஜய் அவர்கள் இருக்கார். அப்பெல்லாம் செஞ்சிருக்கலாம். ஆனால் கடந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாகத்தான் கல்வி மாணவர்களுக்கு கல்வி நிதி அப்படி என்று சொல்லி அவங்க கொடுக்குறாங்க. இது முழுக்க முழுக்க அரசியல் அடிப்படையில தான் கொடுக்குறாங்க. சரி, ஓகே. இப்ப இந்த கரூர் சம்பவத்தை தமிழக வெற்றி கழகம் எப்படி அணுகினார்கள்? ஏன்னா அந்த சம்பவம் வந்து நடக்குது, நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கட்சி இன்று வரை வெளியில தலை காட்டல. இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருமே தலைமறைவாகத்தான் இருக்கிறார்கள். கொட்டை எழுத்துல செய்தி வெளியாகுது, புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவா இருக்கிறார், நிர்மல்குமார் தலைவர். வெக்கக்கேடு. இந்த கட்சிக்கும் இந்த கட்சி தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு தலைகுனிவை ஏற்படுத்திய நபர்கள் தான் நாளைக்கு தமிழ்நாட்டை தலைநிமிர வைக்க போறாங்களா அப்படி என்று மக்களாகிய நாம் உணர வேண்டும். விஜய் அவருடைய அரசியல் புரிதல் எந்த அளவுக்கு இருக்கு?
அப்படின்னு நாம உணர வேண்டும். இப்ப நம்ம குடும்பத்துல யாராவது தவறிவிட்டாலோ அல்லது ரோட்டில் போகும்போது வேறு யாராவது தவறி விழ தவறி கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டு அவர் மரணம் அடைந்தால் கூட அந்த இடத்திலே நம்மளுக்கு கண்ணீர் பெருகும். அது யார் யாருன்னு தெரியாது, கண்ணீர் பெருகும், துக்கம் தாங்காது. அதுவும் நம்மளுடைய உறவினர்களாக இருந்தாலும் கூட அந்த அளவுக்கு வந்து அந்த துக்கத்தை வந்து அந்த நிமிடத்திலே வெளிப்படுத்திடுவோம். அது தாயா இருக்கட்டும், தந்தையா இருக்கட்டும், கூட பிறந்த சகோதரர்களா இருக்கட்டும், பெற்ற பிள்ளைகளா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்கள் தவறிவிட்டார்கள், நம்மளை விட்டு போய்விட்டார்கள் அப்படின்னு தெரிந்த பிறகு உடனடியாக இந்த ரியாக்ஷன் ஏற்படுவாங்க. துக்கம் தாங்க முடியாம கதறி அழுவோம். ஆஹ் பல பேர்கிட்ட எப்படி நடந்ததுன்னு நம்ம வந்து ஆதங்கத்தை வெளிப்படுத்துவோம். ஆனா விஜய் அவர்கள் மூன்று நாளுக்கு பிறகு அவருடைய துக்கத்தை வெளிப்படுத்துறாராம். இதெல்லாம் வந்து பயமா இருக்கு. தமிழ்நாட்டினுடைய அரசியல் வந்து எங்க போயிட்டு நிக்குது, தமிழ்நாடு அவர்கள் கையில் கிடைத்தால் என்ன ஆகும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டம் அடையுது நம்மளுக்கு வருது. ஏன்னா வந்து ஆசை ஆசையா வந்து பிள்ளையை பெற்றிருப்பாங்க, இல்ல ஒரு இளம் ஜோடிகளை வந்து திருமணம் பண்ணியிருப்பாங்க. அது யாராவது ஒருவர் இறந்துவிட்டால் கூட அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு துயரம் இருக்கும். அப்புறம் அது நாள் அடைவில் வந்து அது வந்து அந்த துக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மெது மெதுவா வந்து கரைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து அவங்க அவருடைய அடுத்த கட்ட வாழ்க்கை நோக்கி நகர்ந்து நகருவார்கள். ஆனா விஜய் அவர்கள் இவரை பார்க்க வந்து இவருடைய தொண்டர்கள், பொதுமக்கள் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. எதுவுமே கண்டுக்காம யாரோ ஒருவர் எழுதி கொடுத்து அந்த வசனத்தை மூன்று நாள் கழித்து பேசியிருக்கிறார். இதுவும் மிகப்பெரிய ஒரு விவாதமா ஆனது. ஏன் விவாதமானதுன்னா, இந்த சம்பவத்துல விஜய் அவர்கள் தான் வந்து முழுக்க முழுக்க காரணம், முதல் குற்றவாளி என்றே கூட சொல்லலாம். ஏன்னா அவருக்கு அவருக்காக தான் அந்த கூட்டமே முடிச்சு. புஷி ஆனந்துக்காகவோ இல்ல மற்ற நிர்வாகிகளுக்காகவோ அந்த கூட்டம் கூடல, விஜய் அவர்களுக்காக மட்டும்தான் அந்த கூட்டம் முடிச்சு. ஏன் விஜய் அவர்கள் மூன்று நாள் கழித்து அவர் வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு, அவருடைய இரங்கல் செய்தியை வந்து வெளியிட்டிருக்காரு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து ஆபத்தான ஒரு அரசியல்ல கொண்டு போய் நிறுத்துது. சரி, ஓகே. இப்ப திருச்சி விமான நிலையம் விஜய் அவர்களுக்கு வந்து உண்மையாகவே மக்கள் மீதும் அந்த தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் மீதும் அக்கறையும் அளவு கடந்த அன்பும் இருந்தா திருச்சி விமான நிலையத்தில் போயிட்டு இருக்கும்போது செய்தியாளர்கள் கேட்கறாங்க, சார் உங்க கூட்டத்துக்கு வந்து பொதுமக்கள் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க, இதுக்கு உங்க பதில் என்ன சார்னு கேட்கணும். தெரிச்சு ஓடுறாரு. இதெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எப்படியாப்பட்ட தலைவரை ஒரு தலைவனாக தேர்ந்தெடுத்திருக்கீங்க, மக்களுக்காக களத்தில் நிக்கணும். என்ன ஆபத்து என்ன விளைவு ஏற்பட்டாலும் அந்த விளைவை எதிர்கொள்ள வேண்டும். ஏன்னா வந்து அரசியல் என்பது வந்து சேஃபான ஒரு ஜோன் கிடையாது.
மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவம் நடக்கும், ஒரு போராட்டம் நடக்கும். அந்த இடத்துல எல்லாமே வந்து தலைவன் தலைமை தாங்கணும். நீ இறங்க நீ போராட்டத்தில் இறங்கி தான் வந்து வேலை செய்யணும் கிடையாது. அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கணும். அவன் தான் தலைவனாக இருக்க முடியும். அந்த தலைவன் என்ற பெயருக்கே களங்கம் களங்கம் உருவாக்கக்கூடிய நபராகத்தான் விஜய் அவர்கள் கரூர் சம்பவத்தில் இருந்திருக்கிறார் என்பது நம்மளுடைய குற்றச்சாட்டாகவே முன்வைக்கிறோம். அதே போல விஜய் அவர்கள் பொதுமக்களையும் இல்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களையும் எப்படி பார்க்கிறார், எப்படி அவருடைய மனநிலை வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாமக்கல்ல எட்டரை மணிக்கு வந்து பேச போறோம்னு சொல்லியிருக்காங்க, கரூர்ல பன்னெண்டரை மணிக்கு பேச போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா திரு விஜய் அவர்கள் எட்டே முக்காலுக்கு தான், எட்டு நாற்பத்தஞ்சுக்கு தான் சென்னை விமான நிலையத்திலே வந்து பயணிக்கிறார். இவர் வந்து எப்படி மக்களை உண்மையாக நேசிக்கும் தலைவனாக இருக்க முடியும்? இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வியாக தான் நம்ம வந்து முன்வைக்கிறோம் பொதுமக்கள் மத்தியில. அதே போல டிவிகே கட்சி சார்பாக பல நிர்வாகிகள் வந்து திமுக குற்றம் சாட்டுறாங்க, தொண்டர்களும் திமுக குற்றம் சாட்டுறாங்க. திமுகவும் திமுக சார்ந்த கட்சிகளும் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சிகளும் விஜய் அவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. இதில் யார் மீது தவறு அப்படின்ட்டு பொதுமக்களாகிய நீங்கள் இந்த கடந்த ஏழு எட்டு நாட்களா வந்து பார்த்திருப்பீங்க யார் மேல் தவறு என்று. முழுக்க முழுக்க விஜய் அவர்கள் தான் இது தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். இதுவரை விஜய் அவர்கள் தார்மீக பொறுப்பே ஏற்கவில்லை. அவர் வந்து திமுக மீது வந்து டைரக்டா வந்து குற்றம் சாட்டுறாரு. திமுக தான் காரணம். எப்படி திமுக காரணமா இருக்க முடியும்? உங்களுக்கே தெரியும், திருச்சியில எவ்வளவு கூட்டம் கூடுது, திருவாரூர்ல எவ்வளவு கூட்டம் கூடுது, நாகப்பட்டினம் எவ்வளவு கூட்டம் கூடுது, அரியலூர், அதுக்கடுத்து நாமக்கல் எவ்வளவு கூட்டம் கூடுது. அப்ப உரிய நேரத்தில் நம்ம போய் நம்ம பேச வேண்டிய செய்திகளை வந்து செய்ய சொல்லிட்டோம்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு உங்களுக்கு ஒரு திட்ட திட்டத்தை வகுக்கணும். எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்து தலைவரே வந்து அங்க வந்து அரசியல் தற்குறியா இருக்கும் போது அடுத்தடுத்த நிர்வாகிகள் வந்து எப்படி இருப்பாங்க உங்களுக்கே தெரியும். புஷி ஆனந்தான் எப்படியாப்பட்ட நிர்வாகிங்க. அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு இந்த மாநாடு நடத்தும் போது, உங்க முதலாளிகிட்ட சொல்லிடுங்க, உங்க வேலையும் வேணாம், உங்க சம்பளமும் வேணாம், என் என் தலைவன் கூப்பிட்டான், என் குடும்பத்தை நடு ரோட்ல விட்டுட்டு நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் அந்த அந்த கட்சியோடைய பொதுச் செயலாளர். இப்படியாப்பட்ட கட்சியை வச்சுக்கிட்டு தான் வந்து நாளைக்கு தமிழ்நாட்டை ஆட்சி அமைக்க போறாங்க. இதை வந்து நாம தெளிவா இருக்கணும், மக்களுக்கும் நம்ம புரியப்படுத்தணும், தெளிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்றோம். அதே போல விஜய் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து அவருடைய அரசியல் என்ன மாதிரி நிலைப்பாடுகள் கொண்டிருக்கு, அவர் தெளிவா ஒண்ணு ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாரு? பிஜேபி கொள்கை எதிரி, அதோட நிறுத்திக்கிறாரு. பிஜேபி கொள்கை எதிரி அந்த வார்த்தையில மட்டுமே நிறுத்திக்கிறாரு. திமுக மட்டுமே அவருடைய எதிர்ப்பு, அதாவது திமுக அரசியல் எதிரியா. இப்ப அரசியல் எதிரி என்பது தேர்தல் நேரத்தில் மட்டுமே வந்து அவங்க வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணலாம். ஆனா மற்ற முழு நேரமும் வந்து பிஜேபியை மட்டும்தான் நம்ம வந்து எதிர்க்கணும். ஆனா இதுவரை விஜய் அவர்கள் பிஜேபி எதிர்க்கக்கூடிய எந்த முகாந்திரமும் இல்லாம பிஜேபி கொள்கை அழகாக நடத்திக்கிட்டு, மற்றபடி திமுக குடும்ப அரசியல், திமுக ஊழல் அரசியல், திமுக அதை செஞ்சு திமுக எதிர்ப்பில் மட்டுமே அவருடைய அரசியல் இருக்கு. மக் நீங்க வந்தால், நீங்க ஆட்சி அமைத்தால் மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க? படித்த இளைஞர்களுக்கு என்ன செய்ய போறீங்க? படிக்கும் மாணவர்களுக்கு என்ன செய்ய போறீங்க? இங்க இருக்கும் பெண்களுக்கு என்ன செய்ய போறீங்க? ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்களுடைய கட்சி ஆட்சி அமைத்தால் என்ன நலத்திட்டங்களை, என்ன உதவிகளை, என்ன மக்களுக்கு செய்ய போறீங்கன்னு சொல்லணும்ல. எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அரசியல் புரிதலே கிடையாது. அதனால அவங்களுக்கு எதுவுமே தெரியல. அந்த நிலைமையில தான் அந்த கட்சி இருக்கு. அதே போல இன்னைக்கு கொள்கை எதிரின்னு சொன்ன விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பிஜேபி தான் களத்துல நிக்குது. இங்கதான் வந்து நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை எழுப்புது. ஏன்னா வந்து பிஜேபி கொள்கை எதிரின்னு சொன்ன ஒரு நபருக்கு இன்னைக்கு பிஜேபி வந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்குன்னா என்ன காரணம்? அப்ப இவங்கெல்லாம் யாரு? ஆர் எஸ் எஸ் பிஜேபியால் இறக்கிவிடப்பட்ட நபர் தான் விஜய் அவர்கள்ட்ட ஆரம்ப காலகட்டத்தில இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு விஜய் அவர்கள் இதுவரை தெளிவான ஒரு உம் எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல அவர். இதுதான் அந்த தமிழக வெற்றிகளுடைய கட்சியினுடைய கேவலமான அரசியலா இருக்கு. படித்த இளைஞர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அரசியல் புரிதலோடு ஒவ்வொரு நபரையும் நம்ம அணுகு அணுகணும். ஏன்னா வந்து இங்க வந்து சாதியத்தை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு எந்த கட்சியுமே கிடையாது. கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தவிர்த்து மற்ற எந்த கட்சியுமே வந்து சாதி வேறுபாடுகளை அற்று ஒரு அரசியல் நடத்தக்கூடிய நபர்களாக யாருமே இல்லை. எல்லாமே சாதி அரசியல் முன்வைத்து நடக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகமும் அதை சார்ந்துதான் இருக்கு. ஆனால் இவர்கள் வந்து நாங்க வந்த சாதி என்னும் சாக்கடை அப்படின்னு சொல்லி பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு கூத்தடிக்கிற ஒரு நிலைமை தான் வந்து இன்னைக்கு இருக்கு. இதெல்லாம் வந்து விஜயோடைய அரசியலை பார்க்கும்போது வந்து நமக்கெல்லாம் வந்து நடுங்குது. நாடு அவர் கையில் கிடைச்சிச்சுன்னா இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் என்ன ஆவார்கள் அப்படின்ட்டு பயமான பயமாகத்தான் நம்மளுக்கு இருக்குது. ஆஹ் அரசியல் தெளிவு இல்லாதவர்கள் கட்சி ஆரம்பித்தால் என்ன நிலைமை ஏற்படும் அப்படி என்பதற்கு விஜய் ஒரு சான்றாக இருக்கிறார். அதே போல இது நடிகர்கள் அரசியல் வரக்கூடாதுன்னு யாருமே சொல்லலை. உங்களுக்கு என்ன அரசியல் அறிவு இருக்குன்னு எல்லாமே கேட்கறாங்க. எம்ஜிஆரில் தொடங்கி விஜய் அவர்களால் முடிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமைதான் இன்றைய அரசியல் சூழல் இருக்குது. இனிமேல் ஒரு நடிகர் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்காத அளவுக்கு விஜய் அவர்களே அதை முடித்து வைக்கிறார். பொதுமக்களாகிய நாம் தெளிவாக இருக்க வேண்டும். எதை போன்ற நபர்களை நாம் கொண்டு வர வேண்டும். நம்ம நம்மளுடைய உரிமைகளையும் நம்மளுடைய சுதந்திரத்தையும் பாதுகாக்கக்கூடிய அரசியல் கட்சிகளைத்தான் நாம் ஆதரிக்க வேண்டும். நமக்காக களத்தில் நிற்கக்கூடிய நபர்தான் நமக்கான தலைவனாக இருக்க முடியும் என்ற ஒரு அரசியல் சிந்தனையை மக்களுக்கு விதைக்க வேண்டும். விஜய் போன்ற நபர்கள் தொடர்ந்து அரசியலில் பயணிக்க முடியாது, அவரால் தாக்கு பிடிக்க முடியாது. அவர் ஆர் எஸ் எஸ் ஆல் உருவாக்கப்பட்ட ஒரு நபராகத்தான் இன்று இருக்கிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிந்துவிட்டது. விஜயை ஆதரிப்பவர்கள் யோசிக்க வேண்டும். விஜயை வந்து ஆர்எஸ் ஏன் இறக்கி பிஜேபி ஏன் இறக்கி விட்டுச்சு அப்படின்னா, திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும், திமுகவுக்கு போகக்கூடிய ஓட்டுகளை சிதறடிக்க வேண்டும். குறிப்பா திமுக கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு எந்த வாக்குகள் வருது, இஸ்லாமிய வாக்குகளும் பட்டியல் சமூக வாக்கு வாக்குகளும் வருது. இந்த வாக்குகளை உடைத்து சிதறடித்து சிதறடித்து விட்டால் திமுக ஆட்சி அமைக்காது, இந்திய கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சியை கை ஆட்சியை விட்டு அகற்றி விடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் ரஜினிகாந்த் உள்ள வச்சு உள்ள வர உள்ள வர பார்த்தாங்க. ரஜினிகாந்த் தப்பிச்சுக்கிட்டாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து விஜயை வந்து உள்ள இறக்கி விட்டுருக்காங்க. விஜய் அவருடைய அரசியல் புரிதல் நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதை போன்ற நபர்கள் வந்து வளர்ந்து விட்டால் மிகப்பெரிய தமிழ்நாட்டுக்கு பேர் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய நபர்களாக இருந்து விடுவார்கள். அதனால் ஆரம்ப காலகட்டத்திலே இவர் யார் என்று அடையாளப்படுத்துவதற்கு எத்தனையோ சம்பவங்கள் சாட்சியாக இருக்கிறது. கரூர் சம்பவம் இது போன்ற ஆர்எஸ்எஸ் பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்களை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவம் தான் சாட்சியாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.